Hi friends, இன்றைக்கான வீடியோவில் செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். செட்டிநாடு குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு உங்கள் உரப்புக்கு தக்கன காரத்தை சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து ஒரு ஏழு மிளகாய் வத்தல் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு மிளகாய் வத்தல் நல்லா இதாகட்டும். மிளகாய் வத்தல் நல்லா வறுத்தாச்சு. அடுத்து வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு. கல்பாசம் வந்து செட்டிநாடு ம குழம்புக்கு கட்டாயம் சேர்க்கணும். கல்பாசம் கொஞ்சம். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். அடுத்து இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு பிரியாணி இலையை போட்டுக்கலாம். பட்டை ஒரு மூணு துண்டு, பெருசாக இருந்தால் மூணு துண்டு, சிறுசாக இருந்தால் ஒரு நாலு. அன்னாச்சிப்பூ ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இது எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் நல்லா சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டோன்னே அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா மெதுவாக வறுக்கணும். அப்போதே வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து கருகிடக்கூடாது. இப்போ வந்து இப்போ தேங்காய் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இதை நல்லா ஆற விட்டுட்டு வேறு பாத்திரத்துக்கு மாறினோம். இதே பாத்திரத்தை வச்சோம்னா ரொம்ப கருக ஆரம்பிச்சிடும். அப்போ குழம்பு வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இதே பக்குவமாக அப்போதான் அரைக்கணும். அவ்வளோது. இதை ஆற விட்டு இந்த மசாலாவையெல்லாம் மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி விட்டு வலுவலுன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். மசாலா ஆறுறதுக்கு நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணலாம். அடுத்து வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ஒரு சோம்பு, சோம்பு பொரியவும் ஒரு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை போட்டுட்டு அடுத்து ஒரு கப் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். இது நல்லா ஆனியன் வறுக்கிறதே குழம்போட டேஸ்ட்டே இருக்குது. பொன்னிறமாக வறுத்துடணும் ஆனியனை. இப்போ மூணு வெ வெங்காயம் வந்து நல்லா பொடுசு பொடுசாக இப்படி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை நல்லா வறுத்துக்கலாம். அரை கிலோ சிக்கனுக்கு நம்ம ஒரு மூணு வெங்காயம் போடணும். அடுத்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வறுத்துடணும். பச்சை வாடை மாறுற வரைக்கும் வறுத்தாத்தே வந்து சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடனே தக்காளியை போட்டுறக்கூடாது. அடுத்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம இதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிடணும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் அதை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதக்கணும் அப்படின்னா உப்பு போட்டோம்னா நல்லா சுருண்டு வதங்கிடும் சீக்கிரமாகவே. இப்போ நல்லா தக்காளி இப்படி வதங்கிருச்சு. நல்லா நல்லா வதங்கவுமே நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்க கூடாது. ஃபஸ்ட்டு நல்லா மசாலா நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மசாலாவுக்கு தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த சிக்கனை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி சேர்க்காம வதக்கணும். அப்போத்தே வந்து இந்த மசாலா வந்து இந்த சிக்கனில் வந்து போய் நல்லாயிருக்கும். சாப்பிடையில ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இப்போ எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா வேக விடணும். இப்போ நம்ம நல்லா குழம்பெல்லாம் ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் வெந்துருச்சான்னு சொல்லி பார்ப்போம். லைட்டாக கையில் தண்ணியை தொட்டு பார்த்துட்டு இப்போ நல்லா சிக்கன் வெந்துருச்சு. அடுத்து கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு சூப்பரான chettinad chicken குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான சிக்கன் chettinad குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.